காட்டு உலகின் உண்மையான ராஜா யார் என்று உங்களுக்கு தெரியுமா? Power, pride, leadership எல்லாத்தையும் அடக்கிய ஒரே விலங்கு சிங்கம். சிங்கம் பெரும்பாலும் ஆப்பிரிக்க நாடுகளான கென்யா, தான்சானியா, சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் போட்ஸ்வானாவில் காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கும் அரிய வகை ஏசியன் லயனும் குஜராத் மாநிலம் கிர்காட்டில் உள்ளது. இது பெரும்பாலும் கிராஸ்லேண்ட், ட்ரை ஃபாரஸ்ட், சவானா ஆகிய ரீஜனில் அதிகமாக வாழ்கின்றன. இதன் உயரம் ஒன்று புள்ளி இரண்டு மீட்டரும் எடை நூற்றி அறுபது இரநூத்தம்பது கிலோ வரையும் இருக்கும். இதில் ஆண் சிங்கத்திற்கு தலை மற்றும் கழுத்துகளில் முடி இருக்கும். அது ராயல் லுக்காக காணப்படுகின்றது. இதன் கடிக்கும் திறமை அறுநூற்றம்பது பிஎஸ்ஐ பைட் ஃபோர்ஸிங்கில் இருக்கும். இதன் நைட் விஷன் என்று பார்த்தால் மனிதர்களை விட ஆறு மடங்கு அதிகம். சிங்கக்கூட்டங்கள் பெரும்பாலும் ஒன்றிலிருந்து இரண்டு ஆண் சிங்கமும் ஆறிலிருந்து பன்னெண்டு பெண் சிங்கங்களும் சில குட்டிகளும் இருக்கக்கூடும். இதில் பெண் சிங்கங்கள் பெரும்பாலும் வேட்டையாடுகின்றன. ஆண் சிங்கங்கள் அதன் கூட்டத்தை பாதுகாக்கும் டெரிட்டரியாக இருக்கும் கிங் கிங்காக ரூல் பண்று பண்ணுகின்றன. டீம் ஒர்க் பேஸ்டான ஹண்டிங் தான் இங்கே பெரும்பாலும் நடக்கின்றது. இது அதிகமாக உட்கொள்ளும் விலங்கு எது என்று பார்த்தால் ஜீப்ரா, பஃபலோ, வைல்டு பீஸ்ட் ஆகியவை. இதன் ஸ்பீடு என்று பார்த்தால் எண்பது கிலோமீட்டர் பர் ஹவர் போய் அடிக்கும் திறமை இதுக்கு அதிகம். இதன் பைட்டிங் பார்த்தீங்கன்னா நெக் பைட் இன்ஸ்டன்ட் கில்லாக இருக்கும். இது பெரும்பாலும் எட்டில் ஏழிலிருந்து எட்டு கிலோ வரைக்கும் ஒரு நாள் உட்கொள்ளும். பெரிய எருமை மாடு ஆகியவற்றை வேட்டையாடினால் நாற்பது கிலோ வரை தாராளமாக சாப்பிடக்கூடியது. முதலில் ஆண் சிங்கம் மட்டுமே உணவை எடுத்துக்கொள்ளும். பிறகுதான் பெண் சிங்கங்கள் குட்டிகள் உணவை உட்கொள்கின்றன. இதன் கர்ப்ப காலம் பார்த்தீர்கள் என்றால் நூற்றி பத்து நாட்கள். இதில் இரண்டிலிருந்து நான்கு குட்டிகளை இன் இன் ஈன்கின்றன. பெரும்பாலும் hunting, poaching, conflict with all humans ஆகியவற்றால் இது இனங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. Africa lion population heavily declining என்று சொல்லப்படுகின்றது. நாம் மேலும் விலங்குகளை பாதுகாப்போம். விலங்குகளை பற்றி அறிய வேண்டும் என்றால் எனது.